Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் தோசை இட்லிக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. என்னுடைய சேனலில் cooking tips, easy and tasty and healthy recipes நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே தேங்காயை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே மாங்காய் இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. மாங்காயை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பாக்கிடும். இப்போ இது கூடவே ஆறு ஏழு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாங்காய் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இது வதங்குற இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், மாங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்துருச்சு.
இப்போது கடைசியாக இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மிக்சி ஜாருக்கு சேர்த்தாச்சு. எப்போதுமே நம்ம சட்னி வதக்கி அரைக்கும் போது நல்லா முழுமையாக சூடு ஆறுனதுக்கப்புறம் சட்னியை அரைங்க. சூடோடு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா சட்னி சீக்கிரமே கெட்டு போயிடும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் மூணு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம சட்னியை சேர்த்துட்டு அடுப்பில் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான மாங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த மாங்காய் சீசனில் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம எத்தனையோ விதவிதமாக தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஒரு முறை இந்த மாங்காயை வச்சு இது போல் தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்க. சட்னியை ஊற்றி தொட்டுலாம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ரெண்டு நாள் ஆனாலும் டேஸ்ட் நாக்க விட்டு போகாது. சுட சுட இட்லி தோசைக்கெலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.